அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது மீன லக்னம் அந்த மீன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருங்கிறத பார்க்க போகிறோம். அவங்களுக்கு ஒரு நல்ல தெம்பை கொடுப்பாருங்க. நல்ல தெம்புங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்துக்காக ஓரளவு தெம்புங்கிறது தான் உண்மை. ஏன்னாக்க இந்த சனி பகவான் மட்டும் இப்போ ஃபேவரபிள் ஆகிறார். ஏற்கனவே சனி பகவானும் சரியில்லாமல் இருந்தார், குரு பகவானும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லாமல் இருந்தார். அதில் கேது மட்டும் ஓரளவு நன்மையை செய்கிற மாதிரி இருந்தார். இப்போ சனி பகவானும் சேர்றதால சொல்லிக்கலாம் ஓரளவு நல்ல தெம்பு, ஓரளவு நல்ல தெம்பு. ஏன்னா நல்லன்னு சொல்கிறதுல கொஞ்சம் இடிக்குது. ஏன்னா லக்னாதிபதி அந்தளவுக்கு சரியில்லை, நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. சுகக்கேடுகள் வர்றது, உடம்பு சரியில்லாமல் மனசு சரியில்லாமல் கஷ்டப்படுறதுங்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஓரளவு நல்ல நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நல்ல பலன்களையே அனுபவிக்கலாம், நல்ல தெம்பே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கண்டிப்பாக ஓரளவாவது தெம்பு இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஜென்ம சனியில் அப்படி ஒரு சுகமற்ற நிலைமையில ஒரு உடம்பு படுத்துது, பிரச்சனையாக இருக்குது, ஒரு அன்னீசினஸ் இருக்குது, மனசே சரியில்லை, உடம்பே சரியில்லை, அப்படி இப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரு உற்சாகம் வரும், ஒரு பாசிட்டிவான சூழல் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பரபரன்னு ஓட ஆரம்பிப்பீங்க. இன்று புதிதாய் பிறந்தோம்னு ஓட சொல்கிற மாதிரி பண்ண வைப்பார். அது ஒரு வகையில் நல்லது. அதுக்கு சப்போர்ட்டாக கேதுவும் இருக்கிறார். அதிரடியாக வேலை பார்க்கறது, வாரட்டும் பார்த்துக்கும் அப்படின்னு. ஆறுலேயும் இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி போய் மறையிறது சுமாரான அமைப்பு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா சூப்பராக நல்ல தெம்பை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் ம மறையிறதால மெடிடேட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சாமி கும்பிட்றதே அப்படி தான் இருக்கும். வெரி ஷார்ட்டாக இது பண்ணிட்டு போயிடுவீங்க. ஏதோ கடவுள் நம்பிக்கை இருக்கும், அப்படியே பெருசாக இது பண்ணுறது பண்ண மாட்டீங்க. ஒரு அந்த தன்மை இருக்கும் உங்களுக்கு. அது ஜாதக வெயிட் ஓரளவு கோள்கள் ஒன்பதாம் இடத்து இதெல்லாம் நல்லா இருந்தார் அப்படின்னாக்கா ஓரளவு அவங்களுக்கு இருக்கும். இல்லாட்டி மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்கள் சாமி கும்பிட்றதுன்னா மேட்டர் ஆஃப் ஃபியூ செகண்ட்ஸ் தான், not in minutes. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட சாமி கும்பிட்றது ஒரு மனம் உவந்து அப்படி இது பண்ணுறதுன்னு பண்ண மாட்டாங்க. ஃபியூ செகண்ட்ஸ் தான். ரைட்டு, நல்லா இருக்கியாப்பா, பார்த்துக்குப்பா, என்னையும் காப்பாற்றுப்பா, ஃபட்டா அப்படின்னு செகண்ட்ஸில் போயிட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படி இருந்தால் இப்போ இந்த சனி பகவான் பெருசாக நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த நல்ல தெம்பு சூப்பராக அந்த நல்ல தெம்பை கொடுக்குற மாதிரி அந்த சனி பகவானும் கேதுவும் வேலை பார்ப்பாங்க. பக்காவாக இருக்கும். பூர்வ பாக்கியம் நல்ல வேலை பார்க்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல மறையிறப்ப நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்னு வருது. கடவுள் நம்பிக்கை வேண்டும். அப்போ தான் பரபரன்னு ஓடுவீங்க. இப்போ புதிய தொழில், புதிய வேலை, இதுவரையில் இருந்தது போதையா உடியா, இப்போ பார்ப்போம் நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு புதிதாக ஏதாவது ஒன்று முயற்சிக்கிறது, புதிதாக ஏதாவது தொழிலை தொடங்கிறது, புதிய பங்குதாரர்களை இணைத்து கொள்வது அப்படிலாம் பண்ணுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் பொருத்தம் பார்த்து பண்ணிக்கங்க. ஏன்னா ஷார்ட் டூரேஷன் தானே. பதிமூணு ஏழுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று வரைக்கும் தான் அந்த அந்த ஒரு இது ஒன் இது கிடைக்கும், கான்ஃபிடென்ட் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் திரும்ப ஜென்ம சனியாக இருப்பதால் உடம்பை படுத்துறது, மனசை படுத்துறது எப்படின்னு படுத்தும். ஐந்துக்குரிய சந்திரனும் உங்களுக்கு நிலையற்ற மைண்டை கொடுத்துட்ருப்பார். அதனால தான் பயம் வந்து சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. என்னுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதி செவ்வாயும் ஏதாவது கொஞ்சம் இதானாலே உணர்ச்சி வசப்பட வைப்பார். உணர்ச்சி வசப்பட்ட பேச்சால கெடுத்துக்குவீங்க, நல்லவங்களை இழந்துருவீங்க. அது அது என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு அன்ஈசினஸ் வந்து அப்படி பண்ணுவீங்க. ஆனால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ மோசமான ஆளியா, நம்மள்கிட்ட காரியம் வாங்கிக்கிறார், ஆய் உயின்னு கத்தி தப்பிக்கிறார், ஓடுறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மோசமான சுயநலவாதிகள் இதில் மீனத்தையும் போட்டிருப்பான். அதை சில பேர் திட்டுறாங்க, சில பேர் அதை பல பேர் அக்செப்ட் பண்ணுறாங்க, சில பேர் திட்டுறாங்க. அது கோள்கள் அமைப்பில் கொஞ்சோண்டு மாறுங்க. பட் இந்த பேசிக் டெண்டன்சி இருக்கும். தன்னை பிரதானமாக ஃபஸ்ட்டு முதல்ல என்னுடைய நிம்மதி, என்னுடைய சந்தோஷம், திருப்தி குறையக்கூடாது, அதுக்கு பங்கை வந்துடக்கூடாது. அது இல்லாமல் ஓரளவு கஷ்டப்படுறதுனா கஷ்டப்படுவாங்க. ஏன்னா உபய லக்னம் தானே, உபய லக்னம் உபய ராசினா இப்படி அப்படியும் புத்தியை பயன்படுத்தி பண்ணுறது பண்ணுவாங்க. ரொம்ப ஹார்டு ஒர்க்கும் பண்ணிக்க மாட்டாங்க. அறிவார்த்தமான விஷயங்களில் ஈடுபட்டு நல்ல பேர் எடுக்கிறதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் இது கிடைச்சாலும் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து சுகக்கேடுகளையும் எதிர்பாராத கெட்டவைகளையும் நடத்தி கொடுக்கறதுக்கு அவர் குரு பகவான் இருக்கிறார். அதனால தான் கொஞ்சம் என்னதான் செஞ்சாலும் நம்ம நினச்சதுக்கு மாறாக ஒன்று ஒன்று நடந்து தொலைக்குதுப்பா. தொல்லையா, இது இப்படி வரும்னு நினச்சா வரல, இந்த தொழில் நல்லா ஆகும்னு நினச்சா நல்லா இல்லைன்னு அந்த தொழிலை கெடுக்கிறத இப்போ சனி பகவான் தொழிலை கொஞ்சம் காப்பாற்றி கொடுப்பார். புதிய இது இப்போ நீங்கள் தொடங்குறீங்க, முயற்சி பண்ணுறீங்கன்னா அது ஓரளவு சக்ஸஸ் ஆகும். ஆனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, தசாபுத்தியையும் வெரிஃபை பண்ணிக்கங்க. ஏன்னா இருபத்தெட்டு பதினொன்று வரைக்கும் சக்ஸஸ் கிடைக்கும். பரவாயில்லையே இது ஒர்க் அவுட் ஆகிடுச்சேன்ட்டு ஓடுவீங்க. ஒரு டிசம்பர் மா மா மாதத்தில் திரும்ப பழைய குருடி கதவை திரடிங்கிற மாதிரி சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனம் தேவை. புதிய முயற்சிகள், புதிய தொழில், புதிய வேலை வாய் பங்குதாரர்கள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கங்க, நல்ல தசாபுத்தி நடக்குதான்னு. இது என்னதான் இருந்தாலும் கோச்சார பலன்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் தசாபுத்தி, அதாவது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்டது தான் வேலை பார்க்கும். அதை பார்த்துக்கணும். அதிரடியாக வெற்றிகள் கிடைக்கும் எப்போ மெடிடேட் பண்ணாதான். இல்லாட்டி இந்த கேது பயங்கர ஆராய்ச்சியை கொடுத்து ஞான கிறுக்கனா மாத்திருவார். அதாவது பெரிய இந்த என்ன தத்துவவாதிகள், இந்த ஞான கிறுக்கன்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்டுன்னு ஒரு விஷயத்த ஐம்பது பாயிண்ட்டுக்கு பட பட படபடன்னு சொல்லுவாங்க. இம்மீடியட்டாக அவங்கள்ட்ட இல்லைன்னு பேச சொன்னால் இம்மீடியட்டாக ஒரு ஐம்பது இல்லைங்கிற பாயிண்ட்டையும் பேசுவாங்க. இப்படி வெதண்டாவாதம், ஆர்கியூமெண்ட்டு, அந்த தத்துவ குழப்பங்கள் பண்ணுற மாதிரி இது மாதிரிலாம் அவங்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த நிழல் செவ்வாய், ஆனால் இந்த செவ்வாய்னாலே பூர்வ பாக்கியாதிபதி, இந்த நிழல் பூர் பூர்வ பாக்கியாதிபதி நல்ல இன்ட்யூட்டிவ் பவரை கொடுப்பார். உள்ளுக்குள்ளே தோணும், புதிய முயற்சி, புதிய பார்ட்னர், புதிய தொழிலெலாம் சொன்னேன்ல, அதெல்லாம் இதை எப்படி இருக்குன்னு உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். ஏன்னா வெரி ஷார்ட் டூரேஷனுக்கு தான் இருக்கிறதால தான் ஜாதகத்தை பார்த்துக்கணுன்ட்டேன். இந்த உள்ளுணர்வு சொல்லிச்சுன்னா கரெக்டாக இருக்கும், அளவோடு செஞ்சுக்கணும். ஏன்னா லிமிட்டெட் பீரியடு தானே. இருபத்தெட்டு பதினொன்றுக்கு அப்புறம் திரும்ப பழையபடி ஜென்மசனி வேலையை காட்டுனுச்சுன்னா அதனால் நிரந்தர தீர்வு இல்லை, ஒரு டெம்பரரியாக இது வரைக்கும் உடம்பு படுத்தல், சுகக்கேடுகள், ஒரு சுகமற்ற நிலையில இருந்த ஆளுங்களுக்கு சுகம் கிடைக்கும், நல்லது நடக்கும், ஒரு தெம்பு கிடைக்கும், நல்ல சூழல் அமையும், நல்ல பார்ட்னரோட ஒத்துழைப்பு கிடைக்கும், அதனால் ஒரு திருப்தி, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மூணு எட்டு கூடையவனும் ஆட்சியாக இருக்கிறதால ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவை இருந்தால் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஒரு டைப்பு புளிக்கிறப்ப அப்படி சுல்லுங்கும் பல்லு, தித்திக்கிறப்ப ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சுக்கிரன் உங்கள் முயற்சிகளில் எதிர்பாராத நல்ல வகையிலும், குரு பகவான் கெட்ட வகையிலையும் அப்படி கொடுத்துட்ருப்பார். மாறி மாறி நடக்கும். அதனால தான் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பெரிய அளவுக்கு அதிரடி வேலை காட்டுறது இல்லை, அப்படி ஒரு காரியம் செய்யறது தொடர்ச்சியாக செய்கிற மாதிரி ஷார்ட்டாக செஞ்சுக்கணும். நீண்ட கால குறிக்கோள்கள்லாம் இந்த டயத்தில் ஆரம்பிக்கக்கூடாது. பெரிய பிஸ்னஸ் எல்லாம் இப்போ ஆரம்பிக்கக்கூடாது. டெம்பரரியாக இப்போ இருக்கிற சூழலை சமாளிக்கிறதுக்கு என்ன செய்யணும், அது அது மாதிரி விஷயங்கள் செஞ்சுக்கலாம். இல்லாட்டி ரிஸ்க் எடுக்க இல்லாமல் பொருளை போடாமல் உழைப்பை போடுற மாதிரி, அதையும் சுகவீனம் வராதபடியும் பார்த்துக்கணும் இல்லையா? இந்த இருபத்தெட்டு பதினொன்றுக்கு அப்புறம் இப்போ உழைச்ச உழைப்புக்கு உடம்பு படுத்துருச்சு, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதனால செலவுகள், நிம்மதி இல்லாத தன்மை, விரயங்கள் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வருகிறார். லாபத்தையும் அவர் தான் கொடுப்பார், விரயத்தையும் அவர் தான் கொடுப்பார். ரெண்டுத்துக்கும் லக்னத்தில் வந்து உட்கார்றப்ப ஒரு குழப்பத்தோடு கொடுப்பார். என்ன சார் குழப்பம் அப்படின்னாக்கா, இது கிடைக்கும், இதில் பெரிய அளவுக்கு லாபம் வரும்னு நினைப்பீங்க, அங்கே கிடைக்காது.
ஏதோ வேற வழி இல்லை, போட்டு நெருக்கிறானோ, ஏற்கனவே அடி வாங்கி நொந்து போயிருக்கோம், சரி தலைக்கு மேலே போச்சு, ஜான் போனா என்ன முளம் போனா என்னான்னு செய்வீங்க. அது சூப்பராக ரெக்கவர் ரெக்கவர் ஆகுற மாதிரி பெரிய அளவுக்கு நன்மை லாபம் கொடுத்து ஏற்கனவே இருக்கிற கஷ்டத்துலேருந்து அப்படி விடுபடுறது, கடன்லேருந்து விடுபடுறதுங்கிற மாதிரி வரும். பங்குதாரர்கள்ட்ட முரண்பாடுகள் வேண்டாம். ஏன்னா பங்குதாரர்களுக்குரிய கோள் ஆட்சியாக இருக்குது. அவங்க வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். பெரிய அளவுக்கு மற்றவங்க சூழல் உங்களுக்கு பிடிக்கலைன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது தான், அறிவாளி தான். ஆனால் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்களே. உங்களுக்கு வரக்கூடிய ஆள்லாம் புத்திசாலியாக தான் இருக்கும். அவங்கள லவ் பண்ணிடுங்க, அவங்களோட இணைந்து செயல்படுங்க. வர்றப்ப நிபுணத்துவம் வெளிப்படும். கண்டிப்பாக காரிய வெற்றி பிரம்மாண்ட வெற்றியாக இருக்கும். இந்த ஏழரைங்கிறது இந்த ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் சொல்லியிருக்கேன்ல, அது எஃபெக்ட் இல்லாதபடி போயிடும். நல்ல தசாபுத்தி இருந்தாலே குறையும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு மற்றவங்க சூழலோட இணைந்து செயல்படுறப்ப உங்களை தாழ்த்தி கொள்வது அது கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து ஒரு ஆன்ம சாதனையில் அது ஒரு தன்னை தாழ்த்தி கொள்பவன் அந்த பணிவுங்கிறது, கருணைங்கிறது, நன்றி உணர்வு, ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிற ஆள் அபரிமிதமாக சக்ஸஸ் ஆகும். அவருக்கெல்லாம் கோள்கள்லாம் வேலையே பார்க்க முடியாது. அதனால தான் மெடிடேட் பண்ணுங்க மெடிடேட் பண்ணுங்கன்னு பல வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லா வீடியோஸ்லையும், பல வீடியோஸ்ன்னு சொல்கிறது தப்பு, அனைத்து வீடியோஸ்லையும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏதாவது என்ன அறியாமல் விட்டுருந்தா கூட மெடிடேட் பண்ணணும். அப்போ தான் வந்து கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். நீங்கள் பெரிய அளவுக்கு நன்மைகள் வேண்டுமா, அதை அனுபவிக்க வேண்டுமா, மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி அர்த்தாஷ்டம குருவாக இருப்பவர் எல்லாம் இருந்து ஒன்றும் இல்லைன்னு நொந்து நூடுல்ஸ் ஆகிற கதையாக இருக்கும். ஒரு மாதிரி விரக்தியின் உச்சத்துக்கு போகிற நிலைமையாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் சரியில்லை, குரு சரியில்லை, முக்கியமான கோள்கள். கேது மட்டும் ஓரளவு சப்போர்ட். அது மெடிடேட் பண்ணாதான் அந்த பெரிய அளவுக்கு வெற்றியும் கிடைக்கும். இல்லாட்டி அதுவும் கிடைக்காது. அப்படி இருக்கு. ஒரே கன்ஃபியூஷனில் வாழ்கிற மாதிரி ஆகிடும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.